ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.5ல் மூணாவது கொஷின் பாருங்கள். ஒரு பால் குப்பியின் கொள்ளளவு 2.53 லிட்டர் எனில் அதே போன்று 8 குப்பிகளில் நிரப்ப எவ்வளவு பால் தேவைப்படும்னு கிடைக்கும். அப்போ 8க்கு எவ்வளோ தேவைப்படும்னு சொல்கிறாங்க. அப்போ 8ஆல் இந்த நம்பர் நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது ஒரு பால் குப்பியின் கொள்ளளவு சொல்லியிருக்காங்களா, அப்போது இது எழுதிக்கோங்க. ஒரு பால் குப்பியில் நிரப்பும் பாலின் அளவு is equal to எவ்வளோ? 2.53 லிட்டர். 8 கொப்பியில் நிரப்பும் பாலின் அளவு is equal to இது பெருக்கிடணும். அப்போ 2.53 லிட்டர் பெருக்கல் 8. அப்போ இது பெருக்குனிங்கன்னா பாருங்க, பெருக்கி காட்டுற பாருங்க, 2.53 பெருக்கல் 8. அப்போது 3 8 24க்கு 4 மீதி 2, 5 8 40, 40க்கு 2 மீதி 4, 2 4 8 16, 16ஓட 4 கூட்டினீங்கன்னா 20. அப்போ பாருங்கள், புள்ளி வந்து 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குதுங்களா, அப்போது இங்கே 2 ஸ்தானம் தள்ளி நம்ம புள்ளி வைக்கணும். அப்போ இங்கே 20 புள்ளின்னு வரும். அப்போது 20.24 லிட்டருன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அப்போது தேர்ஃபோர் 8 குப்பியில் நிரப்ப 20.24 லிட்டர் பால் தேவைப்படும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.